இது டைரக்டா நம்மளை கூப்பிட்டு சொல்லல. இன்னைக்குமே அட்வைஸுக்கு பஞ்சமே கிடையாது. உலகத்தை எடுத்துட்டேன்னா அட்வைஸ் பண்ற அட்வைஸுக்கும் அட்வைஸ் பண்றவாளுக்கும் பஞ்சமே கிடையாது. ஒரு சின்ன ஜலதோஷம்னு உடனே 10 பேர் அபிப்பிராயம் சொல்லுவாரு நம்மளை பார்க்கறவாள்லாம். நான் சொல்றத தப்பு சொல்லல. ஒரு நல்ல ஒரு விஷயம் பாஸ் ஆகி பரம்பரையா போகணுங்கிறது வாஸ்தவம் தான். கண்ட இடத்துல படிக்கிறது, கண்ட புஸ்தகம் வாட்ஸ்அப்ல வர்றதெல்லாம் பார்த்துட்டு அவன் செய்யறானோ இல்லையோ நமக்கு சொல்லுவான், இப்படி பண்ணா சரியா போயிடும், அப்படி பண்ணா சரியா போயிடும். எந்த ஒரு பேச்சும் மனசுல நிற்காது. எந்த ஒரு பேச்சு மனசுல நிற்கும் அப்படின்னு சொன்னால் எவன் தன் வாழ்க்கையில கடைபிடித்துட்டு பேசுறானோ அந்த பேச்சு தான் மனசுல நிற்கும். நீங்க அனுஷ்டானம் பண்ணாம நீங்க பேசினா மனசுல நிற்காது. இப்ப மாமா பேசுறதே அபூர்வமா ஒரு விஷயம் சொன்னார். இந்த மெட்ராஸ்ல எத்தனை பேர் வந்து கதை சொல்லியிருக்கா, இன்னி பிறந்து எத்தனை பேர் கதை சொல்றா? சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர், நாராயண தீட்சிதருக்கு மட்டும் ஏன் அத்தனை விசேஷம், அத்தனை மதிப்பு, ஏன் அத்தனை மரியாதை ஏன்? உலகத்துல கதை சொல்றவா எத்தனை பேர் இருக்கா, இன்னைக்குமே எத்தனை பேர் இருக்கா? அப்படியே டீசெண்டா டெக்னிக்கலா பளிச்சுன்னு பார்க்கறதுக்கே ஹீரோ மாதிரி உட்கார்ந்துண்டு, டெக்னாலஜி வைஸ் எவ்வளோ அட்வான்ஸா உட்கார்ந்துண்டு, எவ்வளோ விழாவாரியா வேடு பை வேடா நமக்கு புரிகிற மாதிரி கிளாஸ் எடுக்கிற மாதிரி கதை சொல்றவாள்லாம் எத்தனை பேர் இருக்கா? ஆனா எத்தனை பேருடைய வார்த்தை நம்ம மனசுல உள்ள இறங்குறது? சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் சொன்னதுக்கும் மற்றவா கதை சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்றேன், அப்ப புரியும். ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும். கல்கண்டு திதிக்கும், சர்க்கரை திதிக்கும். இது ஒரு நாலெட்ஜ் உங்களுக்கு நான் சொல்றேன். இதுதான் மற்றவர்கள் பண்ற உபன்யாசம். கல்கண்டு திதிக்கும் அப்படின்னு இப்ப நான் சொன்னேன்னா இது மாதிரி சொல்றதுதான் மற்றவர்கள் பண்ற உபன்யாசம். அதே கல்கண்டை ஒண்ணு எடுத்து இப்ப நான் வாயில வச்சு கல்கண்டு திதிக்கிறது, திதிக்கும் கல்கண்டு அப்படின்னு நான் சொன்னா உங்க வாயில எச்ச ஊறும். கவனிச்சு எல்லாம் தெரியும்.
நான் வெறுமனை கல்கண்டு திதிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் என் வாயில ஒரு கல்கண்டை வச்சுண்டு கல்கண்டு திதிக்கிறது அப்படின்றதுக்கும் என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசம் தான் அனந்தராம தீட்சிதர் உபன்யாசத்துக்கும் மத்தவா உபன்யாசத்துக்கும். அவர் அதை அனுபவிச்சு சொன்னால் மத்தவா வெறும் மெசேஜா சொன்னார். மற்றவர்கள்லாம் ஒரு மெசேஜ் மாதிரி நாலெட்ஜா சொன்னார். தீட்சிதர் அதை அனுபவிச்சு சொன்னார். அனுஷ்டானத்தில் இருந்தது. ஏன்னால் எதை நாம் எத்யதாச்சரதி சிரேஷ்டா தத்ததேவ இதரே ஜனாஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனுவர்த்ததே. பகவத்கீதையில பகவான் சொல்றான், ஞானத்தை சம்பாதிப்பதற்காக சித்த சுத்திக்காக கர்மா பண்றது ஒரு வகை அர்ஜுனா, ஞானம் வந்த பிறகும் கர்மா பண்றது ஒரு வகைனா. அர்ஜுனன் கேட்கிறான், ஸ்தித பிரஜன்னு பேரு, ஞானம் வந்த பிறகு எதுக்கு கர்மா பண்ணணும்? ஏன்னா அவனுக்கு வந்து எந்த கர்மாவுமே கிடையாது, எல்லாம் அவனை விட்டு போயிடுறது. ந கர்மனா லிப்பியதே பாபகேனா தஸ்ய கர்மாணி நவித்யதே அப்படின்னு நீனே சொல்றையே. அப்படி இருக்கிறதே ஞானம் வந்த பிறகு என்னத்துக்கு கர்மா பண்ணணும்? இப்ப புரியற மாதிரி சொல்றேனே. இப்ப நான் வந்து சிவ பூஜை பண்றேன், இன்னைக்கு ராமநவமி, ராமனை பூஜை பண்ணி ராமாவதாரம் பாராயணம் பண்றேன். நான் ஒரு சாதாரண மனுஷன், எனக்கு ராமர்த்த பக்தி வரணும், என் குடும்பம் எல்லாம் க்ஷேமமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்றேன். நம்ம பால பெரிவா சிருங்கேரி பெரிவா அதே ராமனை பூஜை பண்ணி ராமாவதார பாராயணம் பண்றான். அவளுக்கு யார் சௌக்கியமா இருக்கணும், யார் குடும்பம் க்ஷேமமா இருக்கணும், கொஞ்சம் யோஜனை பண்ணி சொல்லுங்க. இப்ப நான் பண்றதுக்கும் நம்ம ஆச்சாரிய பாதர்கள் பண்றதுக்கு என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசம்தான் ஞானத்தை அடைவதற்காக கர்மா பண்ணுவதற்கும் ஞானம் வந்த பிறகு கர்மா பண்ணுவதற்கும் உள்ள வித்தியாசம். என்னத்துக்கு அப்படின்னா, அது மாதிரி அவ பண்ணி காமிச்சாதான் நமக்கு பண்ணணும்னு தோணும். புரியறதா? எத்யது ஆச்சரதி சிரேஷ்டா, சிரேஷ்டமா உள்ளவர்கள் எதை எதை செய்கிறார்களோ தத்ததேவ இதரே ஜனாஹ, மற்ற ஜனங்களுக்கு அதை செய். அதனாலதான் இன்னைக்கு அட்வர்டைஸ்மெண்டால ஏமாத்தின்னு இருக்கான். லௌகிகமா புரியுற மாதிரி சொல்றேன். நாம எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட்ல ஏமாந்து போறோமே. ஒரு பெரிய பிரபலத்தை வச்சு வெள்ளை வெளேர்னு உள்ளவர்களை, சகப்பா உள்ளவர்களை வச்சு கையில ஒரு சோப்பை கொடுத்து இந்த சோப்பை தேய்ச்சிருந்தா இது மாதிரி ஆகும் உடம்புங்கிறான். எத்தனை பைத்தியம் உடனே போய் இந்த சோப்பை வாங்குறது? கொஞ்சம் அறிவு வேண்டாமா? அவாவா புறக்க அழுக்கு போகும்னு சொல்லும் நியாயம். உடம்பு எப்படி வெளுப்பா போகும்? அது புறக்கறதே வருதுன்னா அது வெளுப்போ கருப்போ மாநிறமோ அதெல்லாம் புறக்கறதே வர்றது. உடம்பு சுத்தமாகும்னு சொன்னா நியாயங்களா? அது மாதிரி தடமுனி வளரவும் வளராது, எதுவும் போகாது, இருக்கிறதும் கொட்டி போகும். அது என்னவோ அதுதான்.
அந்த பிசு பிசுப்பு இது இல்லாம தலையில எண்ணெய், நம்ம சம்பிரதாயம் என்னன்னா தலையில எண்ணெய் இருக்கணும். இந்த முடிக்கு எண்ணெய் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை முடிக்காக எண்ணெய் கிடையாது, அதுவே ஃப்ராடு. அது அந்த கான்செப்டே ஃப்ராடு. முடி வளர்றதுன்னே ஒண்ணு கிடையாது. உங்க உடம்புல என்ன செல்லோ டெட் செல்லோ அதுதான். ராமாவதாரத்தை எடுத்துட்டா 14 வருஷம் பகவான் ஜட தரிச்சுந்தான். 14 வருஷம் கழிச்சு ராமனோட இது எப்படி இருந்ததுன்னா காக்கபட்சதரம்ங்கிறார். அப்படி சில்கி மாதிரி இருந்தான் அந்த தலைமை. ஒரு எண்ணெய் கிடையாது, ஒரு ஷாம்பு கிடையாது, ஒரு கண்டிஷனர் கிடையாது. எப்படி இருந்ததோ அப்படி இருந்தது உடம்போட அமைப்பு அது. இந்த உச்சந்தலையில நமக்கு எண்ணெய் படணும். நம்ம சாஸ்திரங்கள்லாம் அந்த எண்ணெயை வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் எண்ணெய் தடவு எண்ணெய் தடவுன்னு சொல்றது. இது முடி வளரும் அதுன்னு சொல்லி இன்னைக்கு எத்தனை பேர் 3000 ரூபாய் 4000 ரூபாய் கொடுத்து வாங்கி தடவிக்கிறான். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு விஷயத்தை பிரபலமானவர்கள் ஒருத்தர் செஞ்ச உடனே பாமர ஜனங்களுக்கு அதை செய்யணும்னு தோன்றது, இதை பொய்யில பண்றான். இன்னைக்கு அதோட வியாபார உலகத்துல நம்ம பெரியவாள்லாம் அதை உண்மைக்கு பண்ணினா, நன்மைக்கு பண்ணினா, சாதாரண மக்களும் அதை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் தர்மத்தை செஞ்சு காமிச்சா. அப்படி தர்மத்தை செஞ்சு காமிக்கிறது மூணாவது வகை. தர்மத்தை செய்யறவர்களை காப்பாத்துறது ஒரு தர்ம சம்ஸ்தாபனம், தர்மத்தை செய்பவர்களுக்கு இடையூறு பண்றவர்களை அழிப்பது ஒரு தர்ம சம்ஸ்தாபனம், மூணாவது அந்த தர்மத்தை தானே செஞ்சு காமிப்பது. அதனால இதுக்கு ராமஸ்ய அயனம் ராமாயணம் அப்படின்னு பெயர். ஏன்னா இதை இன்னொரு இடத்துல வால்மீகி சொல்றாரு, சீதாயா சரிதம் மகத்துங்கிறார். ராமாயண இதிஸ்ருதம் அப்படின்னு பின்னாடிதான். முதல்ல என்ன பேர் வைக்கலாம் இதுக்கு, இந்த காவியத்துக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படிங்கிறத சீதாயா சரிதம்னு சொல்லுவோமோன்னா அதெல்லாம் வாஸ்தவம் தான், வசதி தான். இது ராமாயணம், ராமனுடைய வழி அப்படின்னு. இந்த ராமாயணத்தை நாம் படிப்பதனால் கேட்பதனால் நமக்கு என்ன ஏற்படும்? அடுத்தது நமக்கு பிரபஞ்சத்துல தெரிஞ்ச வஸ்து தெரியாத வஸ்து ரெண்டு. தெரிஞ்சது பிரத்யக்ஷம், அனுமானம், அனுபவம். இது மைக்கு. இதை யாராவது இப்படி ஒரு பொருள் இருக்குன்னு என் கண்ணுக்கு தெரியறதோனோ, ஒரு பொருள் இருக்குன்னு தெரியறது, இதுக்கு என்ன பேர்னு வேணா ஒருத்தர் நான் கேட்கலாம். ஆனா ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு தெரியறது, இதுக்கு பிரத்யக்ஷம்னு பேர்.
அனுமானம் அப்படின்னு சொன்னா யூகத்தினுடைய அடிப்படையில் ஒருத்தரை கூப்பிட்டு நான் அதுவும் அங்க அந்த சேர் இருக்கு பாருங்க, அதை இங்க கொண்டாங்கோ அப்படின்னு சொல்றேன். அப்படின்னு சொன்னா சேர் அப்படிங்கிறத கண்ணுல காமிக்கலாம், கொண்டு வாங்கோங்கிறத எப்படி கண்ணுல காமிக்க முடியும்? முடியாது. அப்போ ஒருத்தர் தூக்கின்னு வரா, ஒரு குழந்தை இதை பார்க்கறது, ஒரு சின்ன 1.5 வயசு குழந்தை பார்க்கறது. இந்த சேரை கொண்டா அப்படின்னு ஒருத்தர் சொன்னோடனே அதுக்கு சேருன்னு தெரியாது, கொண்டு வான்னாலும் என்னன்னு தெரியாது. இந்த ரெண்டையும் பார்க்கறது, இப்படி இப்படி பார்க்கறது, இப்படி பார்த்துட்டே இருக்கு. அது அப்பதான் கத்துக்கிறது உலகத்தை. உடனே நாம் அந்த குழந்தையை கூப்பிட்டு அதோ அந்த ஸ்பூன் இருக்கு பார், அதை கொண்டா அப்படின்னு சொல்றோம். உடனே நம்மளை பார்க்கறது, அந்த பக்கம் திரும்பி பார்க்கறது, அதோ இருக்கு பார், இந்த ஷெல்ஃப்ல இருக்கு பார் அப்படின்னு உடனே கிட்டக்க நடந்து போறது, இதை கை வைக்கிறது, இல்ல இல்ல அதோ பார் அப்படின்னு காமிக்கிறோம் ஸ்பூனை. உடனே இந்த ஸ்பூனை தொடுறது, கொண்டா இந்த கொண்டா அப்படின்னு உடனே ஸ்பூனுங்கிறத கண்ணுல காமிச்சிட்டோம். கொண்டு வாங்கிறத அது எப்படி தெரிஞ்சிருந்தது? ஏற்கனவே சேர ஒருத்தர் கொண்டு வந்தாரோனோ, அதை அங்கேருந்து இங்க எடுத்துன்னு வரதுக்கு கொண்டு வருதுன்னு பேர். இது ரெண்டாவது வகையா நாம் தெரிஞ்சுக்கிறதா, இதுக்கு அனுமானம்னு பேர். மூணாவது அனுபவம்னு பெயர். அனுபவம்னா என்ன? இந்த ஸ்பூன் மாதிரி கண்ணிலையும் காமிக்க முடியாது, சேர் மாதிரி கண்ணிலையும் காமிக்க முடியாது, கொண்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி செயல் வடிவத்திலையும் அது இல்லை. ஆனா சிலது நம் வாழ்க்கையில இருக்கு, நம்ம அனுபவத்தினால அதை தெரிஞ்சுக்கிறோம். எப்படி ஒருத்தர்ட்ட போன உடனே சார் இப்ப என்கிட்ட பேசாதீங்கோ, நான் ரொம்ப கோபமா இருக்கேங்கிறான். அவன் கோபமா இருக்கேன்னு அவர் சொன்ன உடனே நமக்கு புரியறது. இந்த கோபம்ங்கிறது ஸ்பூன் மாதிரி உருவமாவும் இல்லை, கொண்டு வர செயலாவும் இல்லை. அப்புறம் எப்படி புரியறது நமக்கு? அந்த கோபம்ங்கிற அனுபவம் நம்ம கிட்டையும் இருக்கு. கவனிச்சு கேட்கணும். நான் சந்தோஷமா இருக்கேன்னு ஒருத்தர் சொன்னா நமக்கு புரியறது, நான் கோபமா இருக்கேன்னு சொன்னா நமக்கு புரியறது, நான் வருத்தமா இருக்கேன்னு சொன்னா நமக்கு புரியறது. ஏன்னா அந்த வருத்தம், கோபம், சந்தோஷம் எல்லாம் நம்ம கிட்டையும் இருக்கு. இதுக்கு அனுபவம்னு பேர். இது மாதிரி நான் பிரம்மத்தை எப்படி புரிய வைக்க முடியும் உங்களுக்கு? இதான் இந்த கேள்வி. நான் பிரம்மத்துல இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்களுக்கு என்ன புரியும்? பிரம்மம் வந்து கட்டக்குட்டையா கருப்பா சேர் மாதிரி இருக்குமா, ஸ்பூன் மாதிரி இருக்குமா, இல்ல கொண்டு வரா மாதிரி ஒரு கருவியா, இல்ல கோபம், சந்தோஷம், வருத்தம், ஆத்திரம், துக்கம் இது மாதிரி ஒரு அனுபவமா? கண்டாரும் கிடையாது, விண்டாரும் சொன்னதில்லை, அண்டாண்ட கோட்டி எல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ.
அண்டாண்ட கோட்டி எல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ, ஏழை அல்லவோ, இன்னும் சொல்லவோ நேரமாகுதல்லவோ எந்தன்னையே மெத்த கடினம் உமதடிமை ஐயே மெத்த கடினம். கண்டாரும் கிடையாது விண்டாரும் சொன்னதில்லை. கண்ணால பார்த்தே அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட முடியாது. பார்த்தவன் பேச மாட்டான். இதை எப்படி புரிய வைக்கிறது? சாஸ்திரத்தினாலதான் புரிஞ்சுக்கணும். சாஸ்திரம்னா என்ன? எது நமக்கு பிரத்யக்ஷத்திலையும் அனுமானத்திலையும் அனுபவத்திலையும் புரியாததோ அதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு சாஸ்திரம்னு பேரு. கவனிச்சு கேட்டு வாங்க. இந்த முத நாள் வந்து நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ள போற பரியந்தம் இந்த ராமாயணம்ங்கிறது நம்ம கேட்கிற மாதிரி வெறும் வம்பு கதை இல்லை. இது எவ்வளவு உயர்வுங்கிறதுக்காக இத்தனை விஷயத்தை சொல்றேன். எது நமக்கு பிரத்யக்ஷத்துல புரியாதோ, எது அனுமானத்துல புரியாதோ, எது அனுபவத்துல இல்லையோ அதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு சாஸ்திரம்னு பெயர். அந்த சாஸ்திரம்னா எது அப்படின்னா நாலு: ஸ்ருதி, ஸ்மிருதி, இதிகாசம், புராணம். ஸ்ருதினா வேதம், ஸ்மிருதினா மகரிஷிகள் பண்ணின சட்டநூல், இதிகாசம் அப்படின்னா ராமாயணம், மகாபாரதம், புராணம்னா 18 புராணம். இவைகளுக்கெல்லாம் சாஸ்திரம்னு பேரு. ஒரு ஆச்சரியத்தை கவனிச்சா தெரியும், திரிமதஸ்தர்களா இருக்கக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதாலோ, ராமானுஜாச்சாரியாலோ, மத்வாச்சாரியாலோ தன்னுடைய சித்தாந்தத்துக்கு இந்த நாளையும் எடுத்துட்டார்கள். ஸ்ருதி, ஸ்மிருதி, இதிகாசம், புராணம் அப்படிங்கிற அந்த நாளையும் எடுத்துட்டார்கள். இதை அவரவர்கள் பார்வையில பார்த்தார்கள். அவர்கள் தனியா ஒரு நூலை இயற்றவில்லை. ஆதாரமா சாஸ்திரம்ங்கிற மரியாதை இந்த நாளுக்கும் தான். வேற இன்னொரு புஸ்தகம் இதுக்கு விளக்கம் தான் அவரவர்கள் பண்றது. சாஸ்திரம்னா இந்த நாளை தான் குறிக்கும். அப்ப வேதம் இதுல பிரமாணம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே. வேதங்களால் அறியப்பட வேண்டிய பரமாத்மா ராமனாக பிறந்தான். அவனை அறிவிக்கக்கூடிய வேதமானது வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. அது ராமாயணமா வந்தது அப்படின்னா வேதம்னா அடுத்தது வரேன், அடுத்த பார்ட்டுக்கு. வேதம்னா ரெண்டு பாகமா இருக்காது. வேதம்னா யஜுர்வேதம், ருக்வேதம், சாமவேதம் அப்படி பிரிக்க வேண்டாம். வேதத்தினுடைய தொகுப்பு எடுத்தோம்னா ரெண்டு பகுதியா இருக்கு. கர்ம காண்டம்னு ஒண்ணு இருக்கு, ஞான காண்டம்னு ஒண்ணு இருக்கு. வேதத்துல கர்ம காண்டம் அப்படிங்கிறது தர்மத்தை சொல்றது, ஞான காண்டம் அப்படிங்கிறது பிரம்மத்தை சொல்றது.
இந்த புரியாத விஷயம்னு சொன்ன மேத்தலானா அது என்னன்னா இந்த ரெண்டு தான். தர்மமும் புரியாது, பிரம்மமும் புரியாது. நமக்கு உலகத்துல புரியாத விஷயம் எதுன்னா தர்மம், தர்மத்தினால் அடையக்கூடிய பிரம்மம். இந்த ரெண்டையும் நமக்கு காமிக்கிறது தான் சாஸ்திரம். அது வேதத்திலிருந்து ஆரம்பிச்சு எந்த சாஸ்திரத்தை எடுத்தாலும் இந்த ரெண்டு பாகமா இருக்கும். அது நோக்கம் பிரம்மத்தை அடையிறது தான். ஆனா அந்த பிரம்மத்தை அடைவதற்கு உனக்கு ஒரு தகுதி வேணும். உன்னை நீ தயார் பண்ணிக்கணும். அந்த தர்மங்களை நீ அனுஷ்டானம் பண்ணினாதான் பிரம்மானுபூதிங்கிறது உனக்கு கிடைக்கும். அப்படிங்கிறத ஒரு மாம்பழம், அல்போன்சா மாம்பழம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப யாரோ லட்ச ரூபாய்க்கெல்லாம் மாம்பழம் இருக்குங்கிறா, ஒரு நார்த் இந்தியாவில் ஒருத்தர் பயிர் பண்ணியிருக்கார் அப்படின்னு. அப்படி ஒரு மாம்பழம் அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அவ்வளோ உயர்வா இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், எல்லாம் சொல்லலாம். அது எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இந்த கேள்வியே அதானே. இந்த மாம்பழம் அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இது மாதிரி டேஸ்டே கிடையாது, வாயில வச்சா அப்படியே கரையும், உள்ள போகும், தொண்டைக்குள்ளே இறங்கும், உடம்புக்கு வைட்டமின் ஏ வரும், பி வரும், சி வரும், எதை வேணாலும் சொல்லுங்க. எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? எனக்கு அந்த மாம்பழம் இப்ப புரிகிறதா ரெண்டுக்கும் வித்தியாசம்? இந்த மாம்பழம் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், வைட்டமின் ஏ இருக்கும், பி இருக்கும், சி இருக்கும், தொண்டையில வச்சா கரையும்னு சொல்றதெல்லாம் வேதாந்த உபன்யாசங்கள். அது எனக்கு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு வழி சொல்றேன் பாருங்க, அதுதான் தர்மம்ங்கிறது. அதுதான் தர்ம மார்க்கத்தை காமிக்கிறதுங்கிறது. வெறும் மாம்பழத்தை மட்டுமே சொல்லணும்னா போருமா உங்களுக்கு? அது கிடைக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லணுமா? அதுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழின்னு சொன்னாதானே உங்களுக்கு கிடைக்கும். அது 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 தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணினாதான் கிடைக்கும். தர்மத்தை நீ விட்டுட்டு பிரம்மத்தை பிடிக்கவே முடியாது. குறுக்கு வழியில நீ சித்திகள் வேணா ஏற்படலாம், பிரம்மம் கிடைக்காது. பிரம்மமானது கிடைக்கவே கிடைக்காது. நீ செய்ய வேண்டிய தர்மங்களை செஞ்சாதான் அந்த பிரம்மமானது உனக்கு கிடைக்கும். அந்த ரெண்டையும் சொல்றது இந்த ராமாயணம். வேதத்தினால் அறியப்பட வேண்டிய பரமாத்மா ராமனாக பிறக்க அவனை அறிவிக்கக்கூடிய வேதமானது ராமாயணமா வந்தது. ராமாயண, ராண்ணா ரிக்வேதம், மான்னா சாமவேதம், யான்னா யஜுர்வேதம், நா அப்படின்னா அதர்வண வேதம். நாலு வேதம். ரிக்யஜுஸ் சாமான்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இப்ப நான் சொல்றதே அப்படி சொல்லல. ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம்னு சொன்னேன். அது எப்படின்னா இந்த ரெண்டு அல்பாபேட்டிக்கையும் வேதம் சொல்றது. ரிச்சோ யஜூகும் சாமானி அப்படிங்கிறது ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல வேதம் சொல்றது சாமானி யஜூகும்ஷி சாஹி ஸ்ரீ ரமிருதா சதாம் அப்படிங்கிறது. ரிக்வேதம் சாமவேதம் யஜுர்வேதம்னு வேதம் ஒரு இடத்துல சொல்றது, ரிக்யஜுஸ் சாமான்னு வேதம் சொல்றது. இந்த ராமாயணம் அமைஞ்சது ரிக்சாம யஜுஸ், அந்த முறையில இந்த ராமாயணமானது அமைஞ்சிருக்கு. இதை செஞ்சவர் யார் அப்படின்னா வால்மீகிங்கிறவர். அவர் யார்? பிருகுர்வைவாருணிஹி வருணம் பிதரமுபசசாரா அதீதி பகவோ பிரம்மேதி தகும் ஹோவாச்சா. வேதத்தை எடுத்துட்டா தெரியும். ஒரு சமயம் பிருகு மகரிஷியே வருணனுக்கு பிள்ளையாக பிறந்தார். பிருகு அப்படிங்கிற மகரிஷி வருணனுக்கு பிள்ளையாக பிறந்தார். வருணன் அந்த பிள்ளைய வளர்த்துன்னு வரான். நாரதர் வைகுண்டம் போனார். வைகுண்டத்துல ராமாயணத்தை பகவான் பண்ண போறார், ராமாவதாரம் பண்ண போறார். சீதையா லட்சுமி பிறக்க போறார், ஆதிசேஷன் லட்சுமணனா பிறக்க போறார், சங்கு சக்கரங்களே பரத சத்ருக்னாலா பிறக்க போறது, இப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுண்டார். தெரிஞ்சுண்டா நாரதருக்கு சுபாவமாவே அவருக்கு சும்மா இருக்க முடியாது. இந்த தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, வெறும் வாய மெல்றவனுக்கு அவள் கிடைச்சா விடுவனான்னு. அது மாதிரி சும்மா விஷயம் இல்லாத போதே அவரால் சும்மா இருக்க முடியாது. விஷயம் வேற கிடைச்சது, வம்பு பிடிச்சவர் இல்லை, பகவத் குணத்தை சொல்றேன். பகவத் அனுபவமான ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்சதுன்னா இதை யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு நேர வருணன் தான் மாற்றினான் அவர்கிட்ட. முதல்ல வருணன்ட்ட சொல்றார், வருணா ஒரு விஷயம் தெரியுமா, பகவான் வந்து பிறக்க போறான், பகவான் அவதாரம் பண்ண போறான், ஆச்சரியமான காரியங்கள்லாம் பண்ண போறான், நீண்ட காலம் பகவான் பூலோகத்துல வசிக்க போறான். சில பேர் பேசும்போது நாம் கவனிச்சு கேட்கறத விட கேட்காததை விட அவளை அவமானப்படுத்துற விஷயம் வேற எதுவுமே கிடையாது. நான் உபன்யாசம் பண்றேன்னா எனக்கு முன்னாடி இப்படி உட்கார்ந்தேன்னு வச்சுக்கோங்க, இதை தாண்டி என்னை அவமானப்படுத்தவே வேண்டாம். இஷ்டம் இல்லைன்னா எழுந்துன்னு போயிடலாம், அது தப்பே கிடையாது. எனக்கு பிடிக்கல, எனக்கு புரியல அப்படின்னா எழுந்துன்னு போயிட்டே இருக்கலாம். நாம் சொல்றத கவனிக்காம இருக்கிறது இருக்கு பாருங்க, அது அவளை அவமானப்படுத்துறா மாதிரி. இந்த வருணன்ட்ட இவர் விஷயத்தை சொல்றாரா, அவன் என்ன பண்றான், அந்த புள்ளையோட விளையாடினான். சில பேரை கவனிச்செல்லாம் அப்படின்னு நம்மளை பேச சொல்லிட்டு அவன் ஏதோ கிறுக்கிட்டே இருப்பான். நமக்கு ஆத்திரமா இருக்கும்.
வேற வழி கிடையாது, வயத்து பொழப்பு அவன்கிட்ட நம்ம பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இவருக்கு வயத்து பொழப்பெல்லாம் கிடையாது. வால்மீகி நாரதருக்கு வந்தது கோபம். நான் எவ்வளவு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்றேன், அதுக்கு மதிப்பு கொடுத்து கேட்காம நீ இந்த குழந்தைய வச்சுன்னு கொஞ்சின்னு இருக்க. இந்த விஷயத்தை காட்டிலும் உனக்கு குழந்தை முக்கியமா, உன்னை விட்டு இந்த குழந்தை பிரிய கடவுதுன்னு சபிச்சா. யார? வருணனை. அந்த குழந்தை என்ன பண்ணினான்னா பூலோகத்துல வந்து பிறந்துட்டான். எங்க பிறந்தான்? ஒரு சத்பிராமண குலத்துல வந்து பிறக்கல, காட்டுல ஒரு வேடுவனுக்கு மகனாக பிறந்தான். ஆனா அதுல ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, அவன் வந்து பிறந்தது நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல சார் பிறந்தார் அவர்? இந்த வருணனோட புள்ள அப்படின்னால் அன்பில். எல்லாருக்கும் இது இப்ப ஞாபகம் வரும், ஏதோ ஒரு ரீதியில அன்பில்ங்கிற பேர் ஞாபகம் வரும் உங்களுக்கு, அரசியல் ரீதியா. அன்பில் அப்படின்னு இது லால்குடி பக்கத்துல இருக்கணும், திருச்சி பக்கத்துல லால்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்துல அன்பில் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் ஒரு காடு ஒரு காலத்துல. அதுல வந்து பிறக்கிறான் அந்த வேடுவன், அவன் தான் வால்மீகி. வால்மீகி மகரிஷி அவர்தான்.